தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயலட்சுமி விட்டாலும் வீரலட்சுமி விட மாட்டாங்க போல. ஈரோடுல இருந்து சம்மன் கொடுக்க வந்த ஆய்வாளர் விஜயன் 4 நாட்களாக சென்னையிலே காத்திருந்து அண்ணன் சீமானுக்கு சம்மனை கொடுக்காமையே திரும்ப போயிட்டாரு. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு விஜயலட்சுமி அவர்கள் வந்து அதை கடைசி காணொலி அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்க வந்து இதை விட்டு நான் வெளியேறிக்கிறேங்கிற மாதிரி சொன்னாலும் வீரலட்சுமி விடுறதா இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க வீரத்துக்கே வந்து விலை போனவங்க. என்னடா நம்ம இதை வச்சு ஒரு அமௌண்ட் ஆஃப் தேத்தலாம் அப்படின்னு பார்த்தா விஜயலட்சுமி பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு போறாங்களே, நம்ம இந்த பக்கம் வேற பேரம் பேசி வச்சிருக்கிறோமே, அப்ப இதுல கிடைக்கிற காசு முந்தி மாதிரி இதுல அடிக்க முடியாம போயிருச்சேங்கிற ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்துல வீரலட்சுமி ஒரு காணொலியை போடுறாங்க. விஜயலட்சுமி காணொலியை முடிச்சுட்டு போறேன்றாங்க, கடைசி வீடியோன்னு இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிற வீரலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, இப்படி தாங்க அதிமுக காலத்திலையும் விஜயலட்சுமி வழக்கை ஏன் அதிமுக பெருசா எடுத்துக்கல அப்படின்னு நான் இந்த அதிமுக நட்பு வட்டாரத்துல பேசினேன். எப்படி அதிமுக நட்பு வட்டாரத்துல பேசினாங்களாம். அப்ப அவங்க சொன்னாங்களாம், விஜயலட்சுமி இதுல உறுதியா இருக்க மாட்டாங்க, அதனாலதான் நாங்க அந்த வழக்கை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி அதிமுக நட்பு வட்டாரம் வீரலட்சுமி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வீரலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் பெண்களுக்கான தந்தை, பெண்களுக்கெல்லாம் அவர் தந்தை அப்படின்னா அப்ப ஆண்களுக்கெல்லாம் அவர் என்ன மாமாவா? பெண்களுக்கெல்லாம் தந்தையா? அதனாலதான் இந்த விஜயலட்சுமி சீமான் குறித்த இந்த வழக்கை வந்து காவல்துறையில வந்து முடுக்கி விட்டாராம். யாரு அவர் முடுக்கி விட்ட லட்சணத்தை தான் முட்டுச்சந்தில போய் நின்னதை பார்த்தோம்ல. வளசரவாக்கம் காவல் நிலையத்துல உங்க தந்தை ஸ்டாலின் தந்தை இருக்கிறாரே, பெண்களுக்கான தந்தை, அவர் செஞ்சதுதான் பல்லு இழிச்சிச்சுல. காவல்துறை முடுக்கி விடுறாரா? ஏன் அந்த காவல்துறையை முடுக்கி விடுறத ஏன் ஞானசேகரன் வழக்குல முடுக்கி விடல, ஈசிஆர் ரோட்டு வழக்குல முடுக்கி விடல? அங்கன்வாடியில இருந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல வரைக்கும் பாலியல் கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. அங்கன்வாடியில படிக்கிற பச்சை பிள்ளைங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கிற கல்லூரி மாணவிங்க, அது வரைக்கும் நடக்கிற பாலியலுக்கெல்லாம் அப்ப நீங்க தந்தை கிடையாதா? நீங்க தானே என்ன எப்படி சொல்றது உங்களை? அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து பிள்ளைகளா தெரியல. இந்த குறிப்பிட்ட விஜயலட்சுமிக்கு மட்டும் வந்து ஸ்டாலின் தந்தை ஆயிடுறார். அதனாலதான் காவல்துறையை முடுக்கி விட்டார். அவங்க நீங்க முடுக்கி விட்டதும், அவங்க சம்மனை கொண்டு போய் எங்க விட்டுறதுன்னு தெரியாம ஒட்டினதும், அப்புறம் கிழிச்சதும், அதுக்கப்புறம் நீங்க நடத்துற நாடகமும், அதில் தொடர்ந்து நடந்த கைதும் ஊரு புறம் பல்லிழிக்குது. அப்புறம் என்ன சொல்றாங்க விஜயலட்சுமி, நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போலான்னு இருந்தேன், அங்க வழக்கறிஞர் எல்லாம் தயார்படுத்தி வச்சிருந்தேன், இங்க தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உண்ணாவிரதத்துக்கு, மக்கள் திரள் உண்ணாவிரதத்திற்கு நான் ஏற்பாடு செஞ்சிருந்தேன். கடைசியில் என்னன்னாக்க நீங்க இப்படி ஒரு வீடியோ போட்டு முடிச்சு விட்டீங்களே. ஏன் இந்த கோபமெல்லாம் விஜயலட்சுமிக்கு ஸ்ரீமதி வழக்குல வரல?
ஏன் இந்த கோபமெல்லாம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல வரல, ஈசிஆர் ரோட்டு வழக்குல வரல, அந்த ஆட்டோல நடந்த கற்பழிப்புல வரல, ட்ரெயின்ல நடந்த கற்பழிப்புல வரல, அதுல எல்லாம் வரலையே உங்களுக்கு அந்த கோபம், அந்த வீரம், அந்த வீரலட்சுமியுடைய வீரம் அங்கெல்லாம் வரலையே. ஏன் அப்பெல்லாம் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு ஏற்பாடு செய்யல? ஏன் இதுக்கு பின்னால இருந்து விஜயலட்சுமியை முட்டு கொடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்களே அவங்க எல்லாம் ஏன் உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞரை ஏற்பாடு செய்யல? தெரியுதா இதுக்கு பின்னால யார் இருக்கா, இவங்க நோக்கம் என்ன? உண்மையாகவே விஜயலட்சுமிக்கு நீதி வாங்கி தர்றது மாதிரியான இந்த வேலைகள் இப்ப இந்த பல்லிழிச்சிருச்சா? இதுல வீரலட்சுமி சொல்றாங்க, சீமானோடு விஜயலட்சுமி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சீமானோடு எனக்கு ஒண்ணும் கருத்தியல் கிடையாது, மோதல் மருத்தியல் மோதல் தான், வேற ஒண்ணும் எனக்கு கிடையாது. ஏன் நீ சொல்லேமா எதையாவது ஒண்ணு? ஏன் சீமானுக்கும் வீரலட்சுமிக்கும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற? நீ ரெண்ட சொல்ல வேண்டியதானே? இங்கிட்டு பேமெண்ட்டை வாங்கி அங்கிட்டு கொடுக்கும் போது இடையில பிச்சு திங்கிற நீ நேரடியாவே நீயே களத்துல இறங்கிட்டா நேரடியா பேமெண்ட்டை நீயே வாங்கிட்டு போயிடலாம்ல. ஆதரவு தரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறேன், இந்த நேரம் பார்த்து ஒத்த வீடியோல விஜயலட்சுமி முடிச்சு விட்டியம்மா அப்படின்னு வீரலட்சுமி குமுறாங்க அந்த காணொலியில. இப்ப தெரியுதா அந்த காணொலியுடைய குமுறல் எதற்காகன்னு புரியுதா? விஜயலட்சுமிக்கு பின்னால் இந்த வீரலட்சுமியுடைய வேலை என்னன்னு தெரியுதா? அப்ப இந்த வீரலட்சுமிக்கு பின்னால யார் இருக்கா வீணா போனவங்கன்னு தெரியுதா? இத்தனையும் பேசுறதுக்கு பதிலா வீரலட்சுமி கடைசியா ஒண்ணு பேசுனாங்க, அதை மட்டும் பேசியிருக்கலாம், விஷயம் வெளியே வந்திருக்கும். விஜயலட்சுமி அவர்களே, ஓப்பனா சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும்னு, நான் வாங்கி தர்றேன். முடிஞ்சு போச்சா? இந்த ஒன்னை மட்டுமே சொல்லியிருக்கலாமே. இதுக்கு எதுக்கு நான் அதிமுக நட்பு வட்டாரம், அந்த நட்பு வட்டாரம், இந்த நட்பு வட்டாரம், அதிமுக நட்பு வட்டாரத்தை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போறாங்க, இது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயங்க, அவர் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்து கொண்டு போறீங்க, அதை கொண்டு வந்து என்கிட்டையும் கேட்கறீங்க. நான் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரும் ஒரு கட்சியினுடைய தலைவர், எங்க கிட்ட கேட்க வேண்டிய வேற நிறைய கேள்வி இருக்கு, மக்கள் பிரச்சனை இருக்கு, ஊடகங்கள் ஏன் இவ்வளவு அசிங்கமா நடந்துக்கிறீங்கன்னு செருப்பை கழட்டி விளக்கு மாத்த கொண்டு சட்டு சட்டு சட்டுன்னு பத்திரிகையாளர் மேல அடிச்சு அனுப்பியிருக்காரு. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, சீமான் அப்படி பேசியிருக்க கூடாது. அப்ப எப்படி பேசியிருக்கணும்? நீங்க ஆடியோல பேசுனீங்களே, ஒரு ஆடியோ இருக்கு, உங்க ஆடியோ ஒண்ணு, அதுல பேசியிருக்கீங்களா? அப்படி பேசலாமா? ஏமா அதை மருத்துவர்கிட்ட சொல்லி அப்படி இப்படி அம்மா அப்பாவுக்கு தெரியாம அதை அழிச்சிருக்க வேணாமா? அப்ப நீ ஒண்ணு பண்ணுமா, அந்த மெயின் ரோடுக்கு வந்துருமா? அப்ப அந்த ஆடியோல என்ன அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த ஆடியோவெல்லாம் யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த ஆடியோலாம் அப்ப திரும்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இது தேவையா ஜெயக்குமாருக்கு? அவர் எடப்பாடியார் மாதிரியே மரியாதை அப்படி நகர்ந்து போயிருக்கலாமே. பேசுறதுக்கான தகுதி அருகதை உங்களுக்கு இருக்கா முதல்ல? இப்ப மறந்து போன அந்த ஆடியோ தூக்கி நீங்க போட்டு விட்டாங்களே, அதை மட்டும் போட்டு விடல.
பல ஆண்டு காலமா ரொம்ப கண்ணியம் காத்ததெல்லாம் தாண்டி போய் இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கருணாநிதியில இல்ல அண்ணாதுரையில தொடங்கி பெரியார்ல தொடங்கி அண்ணாதுரைக்கு போய் கருணாநிதிக்கு வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து இன்னைக்கு அப்புறமேட்டுக்கு திருச்சி சிவாவுக்கு வந்து திருப்பத்தூர்ல ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப வந்த காணொலியில இருந்து தமிழன் பிரசானால இருந்து பேராசிரியர் அன்பழகன்ல இருந்து ஸ்டாலின்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து இன்பநிதி வரைக்கும் கொண்டு வந்து இப்ப எல்லா விஷயத்தையும் வெளியே போட்டு உடச்சிட்டாங்க. இப்ப ஸ்டாலினை பத்தி எல்லாம் பேசாம இருந்தாங்க, இப்ப அதையெல்லாம் தூக்கி கொண்டு வெளுத்துட்டாங்க இன்னைக்கு. இப்ப எல்லாம் வெளியாகி போச்சா? ஏன் இதையெல்லாம் முந்தைய செஞ்சிருக்க முடியாதா? இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் மற்ற மக்கள்லாம் செஞ்சிருக்க முடியாதா? அமைதி காத்தாங்க, பொறுமை காத்தாங்க. அப்ப ஒரு அளவுக்கு மேல போகும்போது நீ என்னடா நீ பெரிய யோக்கியமாடான்னு இன்னைக்கு எல்லாம் தூக்கி போட்டான். அந்த பயம்தான் இன்னைக்கு ஈரோடுல இருந்து வந்த சம்மன் திரும்ப ஈரோடுக்கு போயிருக்கு 4 நாள் கழிச்சு. அப்ப ஓப்பனா கேளுங்க விஜயலட்சுமி, நான் வாங்கி தரேன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வெளிப்படையாயிடுச்சு. ஏங்க அவ்வளவு அவ்வளவு பெரிய பெண் உரிமை சித்தாந்தவாதியா வீரலட்சுமி? அப்ப எல்லாருக்கும் பேசுங்க, நீங்க எல்லாருக்கும் பேசணும்ல. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலப்ப அண்ணன் வந்து மேடையில பேசுறப்ப, ஏண்டா நீ பெரியார் கொண்டு வந்த வெங்காயத்தை கொண்டு வந்து நான் தலைவர் கொடுத்த வெடிகுண்டை கொண்டு வருவேன்டான்னு ஒரு பேச்சுல பேசுனதா சொல்லப்பட்டு ஈரோடு கருங்கல் பாளையம் காவல் நிலையம் ஒரு வழக்கை பதிவு பண்ணுது. அது 3 பிரிவுகளின் கீழே அண்ணன் சீமான் மீது வழக்குகளை பதிவு செஞ்சு சம்மனை கொடுக்கறதுக்காக சென்ற வெள்ளிக்கிழமையே போயாச்சு. சென்ற வெள்ளிக்கிழமை சம்மனை கொடுக்கறதுக்கு கருங்கல் பாளையத்தினுடைய ஆய்வாளர் விஜயன் போயாச்சு நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் சம்மனை அந்த எப்பயும் போல இந்த அசிங்கப்படுத்துறதுக்காக ஒட்டுறதாகவோ, இல்ல வீட்டுல கொடுக்கறதாகவோ, இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்புறதாகவோ, இல்ல அண்ணன் வீட்டுல இப்ப புதுசா ஒரு பதாகை வச்சிருக்காங்கல்ல, இனிமேல் சம்மன் கொடுக்க வந்தா வெங்காயங்களா இதுல ஒட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பதாகையிலேயே ஒட்டாம சம்மனை திரும்பவும் எடுத்துக்கிட்டு கருங்கல் பாளையம் காவல் நிலையத்துக்கு ஈரோடுக்கே போயிட்டாரு ஆய்வாளர் விஜயன். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த பாலை போட்டாலும் சீமான் சிக்ஸர் அடிக்கிறாரு. ஏற்கனவே நம்ம என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், வீட்டுக்குள்ள புகுந்து அவருடைய பாதுகாப்பு அதிகாரியை கூட அடிச்சு இழுத்துட்டு போனோம். அதையெல்லாம் தாண்டியும் அவங்க இந்த அரசியல்ல ஸ்கோர் பண்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம், இந்த சமனை தூக்கிட்டு தொடங்கின கிளம்புன இடத்துக்கே போயிடும்னு போயிட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, நீ அவர் பேசுனதுக்கு மேடையில பேசுனதற்கு நீ ஒரு வழக்க போட்டேன்னா கடைசியில ஈரோடு இடைத்தேர்தல்ல ஒரு தெருவுல ஒரு ரோட்ல தள்ளுமுள்ளு வந்தப்ப வெளிப்படையா காவல்துறைக்கு முன்னால ஊடகங்கள் பதிவு பண்ணும்போது என்ன பேசியிருக்கிறாங்க இந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துக்காரங்க, வெடிகுண்டு இன்னைக்கு நைட்டே உங்க மேல வீசுவோம்டா, எங்களுக்கு வெடிகுண்டு வீசுறது வந்து புதுசு கிடையாது, எங்களுக்கு வெடிகுண்டு வீசுறதுல பயங்கரமான அனுபவம் இருக்கு, நாங்க இதுல பெரிய அனுபவசாலின்னு பேசின அந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துக்கார மேல எத்தனை பிரிவுகளின் கீழே வழக்கு தொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல.
அப்ப இதையெல்லாம் ஆராய்ஞ்சிட்டு அசிங்கத்துக்கு மேல அசிங்கமா இருக்கு. மக்கள் காரி துப்புறான் காவல்துறை மேலையும் அந்த காவல்துறைக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேலையும் காரி துப்புறான்னு துப்புவாங்க பயந்து போய் இன்னைக்கு ஆய்வாளர் விஜயன் அவர்கள் சம்மன் எடுத்துட்டு திரும்பவும் ஈரோடுக்கே போயிட்டார். கருத்தியல கருத்தியல மோதியா இல்லையா விட்டு விட்டு பேசாம அமைதியா இருந்துட்டு போயிரு. இப்ப விஜய்கிட்ட எல்லாம் எவ்வளவு பம்மிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி போயேன் தத்துவமா மோது. எப்படியா கல்வி மருத்துவத்தையும் சமமா சரியானதை தரமானதை எப்படி ஐயா முற்றிலும் இலவசமா கொடுக்க முடியும்? கல்வியை ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் எப்படியா இலவசமா சரியா சமமா தரமா கொடுக்க முடியும்? எப்படியா மருத்துவத்தை வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து மிகப்பெரிய அறுவை சிகிச்சை வரைக்கும் எப்படியா சரியான சமமான தரமான சிகிச்சையை இலவசமா தர முடியும்? தர முடியாதியான்னு பேசு. இல்ல தர முடியும்னா நீ என்ன பேசுற இடத்துல இருக்க, நான் செய்கிற இடத்துல இருக்கிறேன், அதிகாரம் என் கையில இருக்குன்னு செஞ்சு காட்டு. வேளாணை பத்தி பேசு, கடல் வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம் எல்லாத்தையும் பத்தி பேசு, அதையெல்லாம் செஞ்சு காட்டு. அதிகாரத்துல இருக்கிறனால அது அரசியல். நீ எதையெல்லாம் பேசணுமோ அதை விட்டுட்டியே. இன்னைக்கு பத்திரிகையாளர் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணுமோ அதை விட்டுட்டியே. இப்ப சமீபத்துல சென்னை பக்கத்தில் உள்ள படூர்ல தஞ்சையை சேர்ந்த மாணவி ஒருத்தி இறந்திருக்கா, 19 வயசு. காரணம் என்ன தெரியுமா? அந்த மரணத்திற்கான காரணம் அதிகப்படியான மது அருந்தி இருக்கிறான். அதிகப்படியா மது அருந்தி ஒரு பொம்பளை பிள்ளை, 19 வயசு பொம்பளை பிள்ளை செத்து போயிட்டான். ஏண்டா வெக்கமாலையா உங்களுக்குலாம்? இதை பத்தி பேச பாப்போம் வீரலட்சுமி, இதை பத்தி பேசு. இல்ல இந்த காவல்துறை எங்க பாப்போம், இல்ல இந்த அரசு எங்க சொல்லு. பெண்களுக்கு தந்தைனா இப்ப இந்த தஞ்சை மாணவி அதிகப்படியா குடிச்சிட்டு செத்து போயிட்டாலே, குடிச்சே செத்து போயிட்டாலே, அந்த பெண்ணுக்கு நீங்க தானே தந்தை. சரி, அதை விடுங்க. ஹிந்தி ஒழிப்பு உறுதிமொழி திமுக நடத்துது. அது உறுதிமொழி எடுக்கிறாங்க கையை நீட்டிக்கிட்டு. கையை நீட்டிட்டு உறுதிமொழி எடுக்கும் போது திமுகவை சேர்ந்த பொறுப்பாளர் பக்கத்துல இருக்கிற மகளிர் கையை பிடிச்சி நோண்டுறான். இப்படி நீட்டிக்கிட்டு உறுதிமொழி எடுக்கும் போது நோண்டிட்டு அந்த வளையல பிடிச்சி உருவுறான். பக்கத்துல இருக்கிற இன்னொரு திமுக சேர்ந்த மகளிரினை சார்ந்தவங்க அந்த கையை தட்டி விடுறாங்க. அவன் கையை எகித்தாப்புல இருக்கக்கூடிய இன்னொரு திமுக பொறுப்பாளர் இவனை பார்த்து கண்ண ஜாடை செய்கிறார். ஏய், அங்க பூரா கேமரா இருக்குடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த உடல் மொழியை காட்டுறாரு. இதையெல்லாம் ஊடகம் பேசு. தைரியமானவங்க நீங்க, ஜனநாயகத்தின் 4வது தூணு. அதை விட புதுக்கோட்டையில ஒரு விபத்து. அந்த விபத்துல ஒரு பெண் இறந்துட்டாங்க. அந்த பெண்ணினுடைய விரல்ல இருக்கக்கூடிய மோதிரத்தை பிடிச்சி ஒருத்தன் இழுத்துக்கிட்டு இருக்கான். கடைசியில பார்த்தவன் யாருன்னா கருப்பு சிவப்பு கரை வெட்டி கட்டின திமுக காரன்.
எவ்வளவு கேவலமானவங்கன்னு பாரு. என்னைக்குமே திமுக காரன் அநாகரிகமா தான் இருப்பான், அயோக்கியனா தான் இருப்பான், கொலகாரனா தான் இருப்பான், கொள்ளக்காரனா தான் இருப்பான். இவங்களுடைய 60 ஆண்டு கால சரித்திரம் அது. நீ அதை எங்க இருந்து வேணா எடுத்துக்க, அதை அவங்க கிட்ட மாற்றவே முடியாது. 10 ஆண்டுகளா நீங்க கொடுத்த தண்டனை என்கிட்ட அவன் திருந்திரிவான்னு நினைச்சு போட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் சோதனை செஞ்சவனையே சோதனை பண்ணி திரும்ப திரும்ப நாசக்காடாகிற மக்கள் இனிமேல் அதில் விழித்துக் கொள்ளணும். கருத்தியலா தத்துவமா எவன் பேசுறான்னு பார்க்கணும். இந்த கருத்தியலையும் தத்துவத்தையும் எதிர்க்க தர்க்கம் பண்ண அருகதையற்றவர்கள், தகுதியற்றவர்கள் எப்படிப்பட்ட அவதூறுகளை பரப்புறாங்கன்னு அதற்கு எதிராக நிற்கணும். அப்படிப்பட்ட அரசியலை என் மக்கள் உள்வாங்கணும். இந்த வீரலட்சுமியோ இந்த விஜயலட்சுமியோ வீணான லட்சுமிகள் அப்படிங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. போதிக்கும் போது தெரியாது, பாதிக்கும் போதுதான் தெரியும் அப்படின்னு அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் போதிக்கிறப்ப எல்லாம் உங்களுக்கு தெரியாம பாதிக்கிறப்ப தெரிஞ்சு என்ன பயன்? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.